ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுக்கு முன்பாக பக்தியாக இருக்கணும், மனுஷனுக்கு முன்னாடி நீதியாக இருக்கணும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. சொல்லுங்க, தேவனுக்கு முன்னாடி பக்தி, மனுஷனுக்கு முன்னாடி நீதி. இது ரெண்டும் தான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும். மனுஷனுக்கு முன்னாடி சில பேர் பக்தியை காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, தேவனுக்கு முன்னாடி நீதியை காட்டக்கூடாது. நம்முடைய சுய நீதி, நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தையாக இருக்குன்னு இருக்கு இல்லை? ஆமாம், நம்ம நீதியெல்லாம் அவருக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. நம்ம நீதியெல்லாம் அவர்கிட்ட போய் நிறுத்தக்கூடாது. மனுஷனுக்கு முன்னாடி நீதியாக நடக்கணும். எல்லாவற்றிலும் உண்மை, உத்தமமாக, நீதியாக, நியாயமாக. குடும்ப வாழ்க்கையில் நீதியாக நடக்கணும். கணவன் மனைவி காரியங்களில், பிள்ளைகள் வாழ்க்கையில், பெற்றோர் வாழ்க்கையில், மாமனார் மாமியார் காரியத்தில் எப்படி இருக்கணும்? நீதியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஆ, இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாத்துக்கும் நீ மகளுக்கு ஒரு நீதி இருக்கும், மருமகளுக்கு ஒரு நீதி இருக்கும், மகனுக்கு ஒரு நீதி இருக்கும், மருமகனுக்கு ஒரு நீதி இருக்கும், அம்மாவுக்கு ஒரு நீதி இருக்கும், மாமியாருக்கு ஒரு நீதி இருக்கும். இது இது குடும்ப ஜெபம் தானே, நம்ம குடும்பமாகவே பேசுவோம். இல்லையா சொல்லுங்க. பக்தி ஆட்டை காட்டணும் தேவனுக்கு முன்னாடி. மனுஷனை பக்தியாக்கி காலில் விழுங்கி ஃபோட்டோவை போட்டு மாலையை போட்டு பொட்டை வச்சு பூவை வச்சு மாதம் மாதம் இல்லை வருஷம் வருஷம் போய் கல்லறையில் போய் ஆமாம் மாலை போடுறது பக்தி. அந்த பக்தியெல்லாம் ஆவாத பக்தி. அது ஒரு கதைக்கும் ஆகாது. செத்த மனுஷனுக்கு போய் மாலையை போட்டுக்கிட்டே இருக்கிறது, ஆமாம், அது நமக்கு தேவையே இல்லாத பக்தி. இருக்கும்போது ஒன்றும் செய்ய மாட்டான், செத்ததுக்கப்புறம் அவ்வளோ பக்தியாக இருப்பான். ஆமென்னு சொல்லுங்க. அந்த பக்தி உதவாது. கர்த்தருக்கு முன்னாடி பக்தியாக இருக்கணும். தேவனுக்கு முன்பாக நாம் பக்தி உள்ளவர்களாக இருக்கணும். மனுஷனுக்கு முன்னாடி நீதியாக நடக்கணும். ஆமென். மகள் உடைத்தால், மருமகள் உடைத்தால் டேஷ். இப்போ பாருங்களேன், நம்ம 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 வாழ்க்கை எப்படின்னா, மாமியாருக்கு ஒரு அளவுகோல் போட்டு வச்சுருப்போம், மருமகளுக்கு அம்மாவுக்கு ஒரு இது இருக்கும். ஆமாம், அம்மா என்னன்னாலும் பேசுவாங்க, நாயே பேய ஏய் அறிவு இருக்கா அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாமியார் சொல்லிட முடியுமா? சொல் சொல்லிட முடியுமா? சொல்லுங்க. சொன்னா என்ன நடக்கும்? அடுத்த நிமிஷமே ஏதாவது நடக்கும். என்ன நடக்கும்? என்ன கொடுப்பேன் நான் உனக்கு, என்னை கொடுப்பேனே, விளக்குமாறு வரும்.
ஏ இன்னைக்கு லைஃப் இப்படி தானே போகுதுப்பா. ஏதோ நான் புதுசாக பேசலை, ஒவ்வொரு ஃபேமிலியில் அப்படி தானே இருக்கு. இருக்கா இல்லையா? சரி சாம், ஜெபம் நடத்தி மூடி நான் கிளம்புறேன். இவங்களை பார்த்தா பயங்கர பயமாக இருக்குது. ஏதோ நான் வந்து வேதத்தில் இல்லாததை பிரசங்கம் பண்ணிட்ட மாதிரியும், ஏதோ அவங்க வீட்டில் இல்லாததை பேசாத பேச அதை மாதிரியும் ஏதோ புதுசாக பிரசங்கம் பண்ணுற மாதிரி அப்படின்னா பிரதர் ஹல்லேலூயா அப்படின்னு இருக்கீங்க பாருங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. பக்கத்தில் கை கடிச்சு அதெல்லாம் நம்ம வீட்டில் நடக்கிறதான் பிரதர் பேசுகிறாங்கன்னு சொல்லுங்கள், சொல்லுங்கள். நம்ம வீட்டில் நடக்கிறது தான் பிரதர் பேசுகிறாங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஆ மாமியார் சொல்ல முடியலையே, மருமக சொல்ல முடியலையே. அப்போ எங்கேயோ நீதி பஞ்சாயத்தில் ஓடுது தானே அர்த்தம். அல்ல இல்லையா சொல்லுங்க. ஆ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீதியை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பவுண்டரி பிளேஸ் வச்சுருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் முன்பாக நீதியாக இருக்கணும். இவன் ஏன் காத்திருந்தவன் கண்டான். காத்திருக்கிற நீங்கள் காணணுமா ஆசீர்வாதத்தை? தேவனுக்கு முன்பாக பயபக்தியா இருங்க, மனுஷனுக்கு முன்னாடி நீதியா நடங்க.